ஒரு முறை மிஸ் ஆகுங்க, எப்பவுமே மிஸ் ஆகிட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி விருதுநகர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் விஜய் பிரபாகரன் சொல்லி ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. அந்த இதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல தேர்தல் பரப்புரையில இருந்த ராதிகா வந்து அது பாதியிலே நிறுத்திட்டு சென்னைக்கு விமானம் ஏறி போயிட்டாங்களாம். என்னடா அவ்வளோ என்ன அவசரம் அப்படின்னு பார்த்தா அவசரம்லாம் இல்லைங்க, கோவப்பட்டு போயிருக்காங்க. இதே விருதுநகர் தொகுதியில வந்து ராதிகா சரத்குமார் வந்து வேட்பாளராக வந்து பிஜேபி வந்து களத்துல இறங்கியிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னா விஜய் பிரபாகரனுக்கு வந்து போட்டியா வந்து ராதிகா சரத்குமார் தான் இருக்காங்கட்டு. சரி, ராதிகா சரத்குமார் தான் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்க என்னன்னா திருப்பரங்குன்றத்துல வந்து தேர்தல் பரப்புரைக்கு போயிருக்காங்க. இப்போ தேர்தல் பரப்புரைக்கு போனோம்னா சரி, இவங்க ஒரு ஏற்கனவே ஒரு சினிமா நடிகை வேற, இல்லை சரத்குமார் வேற கூட வராரு, சரி இவங்க ஒரு சினிமா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ப கூட்டம் வரும் அப்படின்னு பார்த்தா கூட்டமே இல்லையா. அங்கே வந்து இவங்களாம் போய் வேர்ல நின்றுக்கிட்டு வாக்குகள் கேட்டிருக்காங்க. அதனால வந்து அந்த ராதிகா சரத்குமார் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கூட்டம் பத்தலை, இன்னும் ரொம்ப கம்மியான கூட்டமாக இருக்குது, இந்த கூட்டத்தெல்லாம் வந்து நம்ம வாக்குகள் கேட்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த கூட்டத்துக்கு வந்து அவங்க கட்சியை சேர்ந்த, அதாவது பிஜேபியை சேர்ந்த கட்சிக்காரங்களே வரலையா. என்னடா இது, சரி சாமகாக்காரங்க ஏற்கனவே சமத்துவ மக்கள் கட்சி இருந்துச்சுல்ல, அந்த கட்சிக்காரங்களாச்சும் இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க ஏற்கனவே கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா திடீர்னு உங்களை நம்பி இருந்தால் கட்சி கலைச்சிட்டு பிஜேபி பக்கம் போயிட்டாங்கன்னு சொல்லி, ஏன்னா அவங்க வரவே மாட்டாங்க, அதனால அவங்களும் இல்லை. என்னடா பிஜேபிக்காரங்க ஃபுல்லாக இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு பார்த்தா பிஜேபிக்காரங்களுக்கு என்ன கோபமாக இருக்கான், நேற்று நேரம் வந்து இவங்க கட்சியில் இணைஞ்ச உடனே பிஜேபி வந்து சீட்டு கொடுத்துட்டாங்க விருதுநகரில் அப்படின்னு சொல்லி கோபமாக இருக்குமா, இல்லை வந்து இவங்க வந்து சாமக கட்சிக்காரங்க அதனால வந்து பிஜேபியில் இன்னும் ஒன்றாம இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. அதனால வந்து யாருமே பிஜேபிக்காரங்க வந்து ரொம்ப முன்னெடுத்து அந்த பிரச்சாரத்துக்கே வரல. சரி, பிஜேபி தான் வரலன்னா பிஜேபியில் இருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு தினகரனுடைய அமமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் ஜான் பாண்டியன் கட்சி, இப்படி பல கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து பிஜேபியில கூட்டணியா இருக்கு. அப்படி கூட்டணி கட்சிகளாச்சும் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு வரணும்ல, அந்த பிரச்சார பிரச்சாரத்துக்கு வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் வரல. அதனால என்ன ஆயிடுச்சுனாக்க ராஜா பயங்கர டென்ஷன், என்னடா ஒரு சினிமா நடிகையா இருக்கான், ஒரு பிஜேபியில் வர இருக்கான், நம்ம வந்து ஒரு வாக்கு கேட்டு மக்கள்கிட்ட வந்தா அங்கே கட்சிக்காரங்களே வரல, இப்படி கட்சிக்காரங்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஜெயிக்க போறோம், நம்மளுக்கு வந்து தோல்வி வந்துருமோ அப்படின்னு சொல்லி கோவத்தில் டென்ஷன்ல என்ன பண்ணிட்டாங்க, நேரா வந்து பிளேட்டை பிடிச்சி நேரா சென்னைக்கு போயிட்டாங்க. போங்க நீங்களாவது உங்க தேர்தலாவது உங்க வா ஓட்டாவது அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆகி போய் போயிட்டாங்க. என்னடா செய்யறதுன்னு சொல்லி சரத்குமார் கையை பிசைஞ்சுக்கிறவர் வேற வழி இல்லாமல் சரி ராதிகா தான் இல்லை நாமளாச்சும் ஓட்டு கேட்போம்னு சொல்லி அவர் ஃபுல்லாக போய் ராதிகாவுக்கு வந்து ஓட்டு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஃபுல்லாக வந்து திருப்பரங்குன்றத்தில் ராதிகா இல்லாமலே வந்து பிரச்சாரம் பண்ணி வாக்குகள் கேட்டார். இதுதான் இன்னைக்கு பேசு பொருளை அமைஞ்சிருக்கு, ஒரு வைரல் மாதிரி அப்படின்னு ஒரு சொல்லலாம். என்னடா சரத்குமார் ராதிகா சரத்குமார் வந்து இப்படி கோவப்பட்டு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பிரச்சாரத்துக்கே ஆள் வரலன்னா அவங்க கட்சிக்காரங்களே வரல. அப்படி கட்சிக்காரங்க வராத கட்சிக்காரங்க அவங்க ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வேற இருக்கு. ஏற்கனவே வந்து விருதுநகர்ல வந்து மாணிக்கம் தாகூர் வந்து தொகுதி பக்கமே வரல, தொகுதி பக்கம் வந்து மக்கள்கிட்டே வந்து பார்க்கல. இதனால பல தொகுதியில வந்து பல பேருக்கு வந்து கடந்த பத்தாண்டுகளாக இருக்கிற எம்பிஆர்னு கேட்டாலே அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மாணித்தாவூர் ஜெயிக்கிறது கஷ்டம்னு ஏற்கனவே சொல்லிக்கிருந்தான். இதுல வந்து நாம் தமிழர் வேற தமிழ் தெரியாதாம அவர் இருந்தார் வேட்பாளர். இந்த சர்ச்சையில ராதிகா சரத்குமாருக்கும் இந்த விஜயபிரபாகரனுக்கு தான் நேரடி மோதல் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு ராதிகா சரத்குமாருடைய நிலைமையே வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அப்ப இங்க வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கு விஜய பிரபாகரனுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால என்ன ஆகுதுனாக்க இவர் வந்து ஏ அதிமுக சார்பாக விருதுநகர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. பொதுக்கூட்டத்துல வந்து வாக்குகள் கேட்கறதுக்காக அந்த பொதுக்கூட்டத்துல வந்து விஜய பிரபாகரன் வந்து பேச வர்றாரு. பேச வர்றதுக்கு முன்னாடி வந்து அங்க எடப்பாடிக்கும் அந்த விஜய பிரபாகரனுக்கு இடையில ஒரு சீட் இருக்கு. எப்பவுமே வேட்பாளர் வேட்பாளர் வந்து வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கட்சிக்காரங்க பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. கட்சி கட்சிக்காரங்க பக்கத்துல உட்காந்து பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஆனா இந்த பொதுக்கூட்டத்துல பார்த்தா பக்கத்துல எடப்பாடி பக்கத்துல உட்காரல, எடப்பாடி பக்கத்துல உட்காராம தள்ளி உட்கார்ந்துருக்காரு விஜய பிரபாகரன். இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்னடா எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் பக்கத்துல உட்கார விடாம தள்ளி உட்கார வச்சிருக்காரு, அந்த பெரிய ஆளா எடப்பாடி பழனிசாமி? ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போது தான் பக்கத்துல யாருமே அதிகமாக உட்கார விட மாட்டாங்க. இந்த இன்னைக்கு இருக்கிற அந்த எடப்பாடியா இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, பக்கத்துல உட்கார மாட்டாங்க, தள்ளி உட்காந்துருப்பாங்க. அதே இதை வந்து இவரு ஃபாலோ பண்றாரா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லைங்க. ஏன்னா இது வந்து அவருடைய அடக்கம். யாரு? விஜய் பிரபாகரனுடைய அடக்கம். ஏன்னா அவன் எடப்பாடி வந்து கொஞ்சம் பெரிய ஆளு, வயது மூத்தவர், அவருக்கு பக்கத்துல நம்ம சரிசமமா உட்காரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மரியாதை. அவர் நல்லவரோ கெட்டவரோ அடுத்த அடுத்த விஷயம். ஆனா எனக்குள்ள அந்த பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதை இருக்கு, அதனால வந்து அவருக்கு பக்கத்துல சரிசமமா உட்கார மாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்காரு. அந்த மரியாதை வந்து இன்னைக்கு வந்து விஜய பிரபாகரன் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் அவர் வந்து அந்த மேடையில் வந்து பேச வராரு. பேச வரும்போது அங்கே என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய புன்னகை சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி வந்து தலைமை, அதாவது ஏடிஎம்கே இருக்கு பார்த்தீங்களா, ஏடிஎம்கே தலைமை வந்து ரொம்ப சிரிப்பா இருந்தாதான் அவங்களுடைய தொண்டர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிப்போடு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல வர்றாரு. அதிமுக கட்சிக்கு சேர்ந்த தொண்டர்களும் சரி, அங்க இருக்கிற பெரிய பெரியவங்க, அதாவது பழைய எம்பி எம்எல்ஏ பழைய ஆளுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லோரும் வந்து எங்களை, அதாவது விஜயபிரபாகரனை அர அரவணைச்சு போறாங்க. யாருமே ஓ இது வந்து திமுக கட்சியா, இவருக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, இதெல்லாம் வேற கட்சி அப்படின்னு இல்லாம, அதுவும் திமுகவும் சரி, திமுகவுடைய வேட்பாளர் விஜயபிரபாகரனும் சரி, அரவணைச்சு, அதாவது நம்முடைய கட்சிக்காரர் அப்படின்ற மாதிரி அரவணைச்சு போறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்றாரு. இதே இது வந்து அதிமுக அதிமுகவும் தேமுகவும் வேறு வேறு கட்சி இல்லைங்க. இது கூட்டணியில் இருந்தாலும் இந்த கட்சி வேறு வேறு கட்சி இல்லை, ரெண்டு கட்சிகளும் ஒன்று தான். நாங்கள் வந்து ஒரே ஒத்த பார்வையில போய்க்கிருக்கோம் அப்படிங்கிறதையும் மேடையில பகிரங்கமா சொன்னார். இந்த கூட்டணி வந்து, அதாவது அதிமுக கூட்டணி தேமுதிக கூட்டணி வந்து ரொம்ப ராசியான கூட்டணி, இந்த ராசியான கூட்டணி வந்து ரொம்ப நாளைக்கு தொடரும் அப்படிங்கிறாரு. இந்த கூட்டணி வந்து இன்னைக்கு நேற்று உருவானது இல்லை. ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க பார்த்தீங்களா, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கேப்டனும் ஜெயலலிதா அம்மாவும் சேர்ந்து அமைச்ச கூட்டணி. இந்த கூட்டணி இவ்வளவு ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து உருவாக்குனது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து இந்த கூட்டணி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதே வந்து கேப்டன் இருக்காரு பாத்தீங்களா, கேப்டனை வந்து சில பேர் குழப்பிட்டாங்க. யாரு? விஜய் பிரபாகரன் சொல்றாரு, சில பேர் கேப்டனை குழப்பி அந்த குழப்பவாதிகள் ஃபுல்லா வந்து ப பல பேர் வந்து நேரம் வந்து டிஎம்கே சைடு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் குழப்பவாதிகள் இருந்தாங்க. அந்த குழப்பவாதிகள் எங்க எங்க போனாங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போயிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அங்க வச்சாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இந்த கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணியும் திமுக கூட்டணியும் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கோம். அந்த சேர்த்ததுனால இன்னைக்கு இந்த கூட்டணி ராசியான கூட்டணி. அதுவும் இல்லாம எடப்பாடி தலைமையும் பிரேமலதா தலைமையும் வந்து ரொம்ப ராசியான தலைமை. இது வந்து மறுபடியும் ஒரு ஆட்சியை பிடிக்கும், இது அடுத்த தேர்தல் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசினார். இதுல என்ன குறிப்பிட்டுன்னா, அவர் பேசும்போது வந்து எந்த அரசியலையும் தாக்கலான்னு வச்சு சொல்லிடலாம். இவர் பொதுக்கூட்டத்துல வந்து தன்னை சார்ந்துதான் பேசினாரே தவிர மாற்று கட்சிகளை எதுவுமே வந்து அவர் தரைக்குறைவாவோ இல்லை வேறு விதமாவோ தாக்கியே பேசுறாங்க. இதே வந்து ஆளும் திமுக திமுக அரசை பத்தி எந்த விமர்சனமும் வந்து இது வரைக்கும் வைக்கல. அதாவது பொதுக்கூட்டம் கிடைச்ச உடனே எல்லா கட்சிக்காரங்களும் வந்து ஆளுங்கட்சியை பத்தி பயங்கர விதமா சொல்லுவாங்க, இவங்க செய்த தவறுகள் அப்படி, இவங்க செய்த ஊழல் அப்படி, அவங்கள ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னுவாங்க. ஆனா அந்த விதமா எதுவுமே வந்து விஜய் பிரபாகரன் சொல்லலை. அதே மாதிரி பாஜக பாஜக மத்தியில் ஆளும் பாஜகவுடைய தவறுகளையோ இல்லை வேற எதுவுமே வந்து யாருமே எந்த குற்றச்சாட்டு சொல்லாம தனக்கான, அதாவது தன்னுடைய கூட்டணியை பற்றியும் தன்னுடைய தந்தையை பற்றியும் தான் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வேன், எந்த சேவை செய்வேன், எனக்கு வாக்களிச்சா வந்து இந்த தொகுதியிலே நான் இருப்பேன். சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து வாக்குகள் வாங்கிட்டு சென்னை போயிடுவாரு, ஏன்னா இவர் சென்னைக்காரரு, சென்னை போயிடுவாரு, அதனால வந்து விருதுநகர் தொகுதிக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் வந்து அப்படி கிடையாது. என்னுடைய தாத்தாவுடைய ஊர் அப்படின்னு பார்த்தா விருதுநகர் தான். எங்க தாத்தா விருதுநகர்ல இருந்து மதுரை போனாரு. மதுரையிலேருந்து எங்க அப்பா வந்து சென்னைக்கு போனாரு நடிக்கிறதுக்கு. நான் ஒரு சமயம் வந்து மதுரை வந்தேன். மதுரை அப்புறம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் வந்து என்னுடைய பூர்வீகமான விருதுநகரில் வந்து என்னை நிற்க வச்சிருக்காங்க. இது என்னுடைய தாத்தா பிறந்த மண், என்னுடைய தாத்தா ஊர் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக சொன்னார். இதுலேருந்து அவர் என்ன தெரியுதுன்னா, பல விஷயங்களை வந்து விமர்சனம் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். மாற்று கட்சிக்காரங்க வந்து அவதூறாக இல்லை தரம் கெட்டு பல அரசியல்வாதிகளை அவர் வந்து தாக்கவே கிடையாது. தாக்காம ஒரு இளைஞர் அப்படிங்கிற முறையில் ஒரு கண்ணியமாக வந்து அவர் ஓட்டு கேட்கிறாரு இது வரைக்கும். இனி வரும் காலையில் அவருடைய வாக்குகள் எப்படி கேட்பாரு? ஆளுங்கட்சியை தாக்குவாரா, தாக்கி பேசுவாரா, ஸ்டாலினை பற்றி விமர்சனம் பண்ணுவாரா, உதயநிதி விமர்சனம் பண்ணுவாரா, ஓபிஎஸ் விமர்சனம் பண்ணுவாரா, பாஜக விமர்சனம் பண்ணுவாரா, இப்படி விமர்சனம் பண்ணி வாக்குகள் கேட்பாரா அப்படிங்கிறது இனி அடுத்து வரும் பிரச்சாரங்களை தெரியும். இது வரைக்கும் தனக்கான ஒரு உரிமையோட தான் இது வரைக்கும் வாக்கு கேட்டுருக்காரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு அவருக்கு இருந்த, அதாவது சரிசம போட்டியா இருந்த ராதிகாவும் வந்து பிரச்சாரத்துல தனக்கு ஆளுகள் இல்லை, பிஜேபிக்காரங்களே எனக்கு ஒத்துழைக்க மாட்டாங்கன்னு சொல்லி கோபத்துல வெளியே இருக்காங்க. அப்ப இவருடைய வெற்றிக்கு வந்து இன்னும் முந்திக்கிட்டே இருக்காருன்னு சொல்லலாம். ஏற்கனவே மாணிக் தாக்கூர் வந்து தொகுதி பக்கமே வரலன்னு சொல்லி பயங்கர அவப்பேர் இருக்கு. அதே வந்து ராதிகாவுக்கு வந்து பிரச்சாரத்திலே கூட்டமே இல்லை, அவங்க கட்சியை சேர்ந்த பிஜேபி சேர்ந்தவங்களே வந்து ஒத்துழைக்கலை. அப்ப இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம இன்னைக்கு வந்து கொஞ்சம் இன்னும் இன்னும் முன்னிலைப்படுத்தியே போய்க்கிருக்காரு விஜய பிரபாகரன். இதனால வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து அவருக்கு இன்னும் இன்னும் கூடிக்கிட்டே தான் இருக்கு.